ஜோதி அருட்பெரும் ஜோதி ஜோதி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது போயிட்டும், முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
ஓம் கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கே நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருள் கொடுப்படும், உடல் உழைப்பு கொடுப்படும், இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்படும், எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடலும் நீண்ட ஆயுள் நிறைய செல்வம் உயர் புகழ் விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் உங்கள் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோயில் பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உள்ள அகத்தீசர் சட்டைநாதர், முப்பான கொங்கண பிரம்மசித்தர், முக்கியமான மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மல்ல இடைக்காடார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
காப்பான கருவூர போகநாதர், கருணை உலகத்தி சட்டைநாதர், முப்பானங்கணம் சித்தர், முக்கியமான மச்சமுனி நந்தி தேவர், கோபான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையில் இடைக்காட சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமர்ஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மாரிசினமான்றோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரை காஷாய வேடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள்.
அகத்திய மகர்ஷியமானது அச சித்தனைவார் குளிகைவார் அகத்தியரை கஷாய வேடமைவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரை தன்னை நின்று மேற் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியரை தென்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியர்தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையார்.
அகத்தியர்தான் மெக்கியத்தில் பிறந்த யோகி 1008 நம்மளாம் ஆனாச்சு.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் எதிர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
22/7/2025 செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு DrகணபதிENT காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், அரசு மருத்துவமனை நாகர்கோவில். அவங்க வீடு இருக்க தச்சநல்லூரில். டாக்டர் கணபதி ஐயா மற்றும் காலஞ்சென்ற மாணிக்கவாசகம் பிள்ளை ஐயா அவர்களின் நினைவாக மகன் மணிகண்டன் அவர்கள் குடும்பத்தார்கள் திருக்கரங்குடி, அவங்க மருமகன் வந்திருக்கிறாங்க. காலஞ்சென்ற மாணிக்கவாசகம் பிள்ளை ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் மணிகண்டன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் திருக்கரங்குடி. மற்றும் காலஞ்சென்ற விசி தையல் பாக முதலியார் ஐயா அவர்களின் 32ஆம் வருட நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் விடிசி குமாரசுவாமி ஐயா மற்றும் விடி திருமலையப்பன் ஐயா, அட்வொகேட் விடி திருமலையப்பன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் விஜயரங்கன் அவர்கள் குடும்பத்தார்கள் பாண்டிச்சேரி. மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே கொலம்பஸில். மற்றும் உயர் திரு குரு கண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் கீர்த்தனா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிற உங்கள் மேற்கொள்வாரை வெற்றி அடையணும். உங்கள் குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை குறித்து ஆசை கொடுத்த இந்த இடத்துல தினசரி நடைபெறுகிறதுமா இந்த அன்னதானம் வாங்கி பயனடைங்க. ஹைகிரவுண்டில் ஆஸ்பத்திரியில் உள்ள நோயாளிகளுக்கும் உடன் ஏற்பாடு நடைபெற அன்னதானமா முருகாசன் ஐயா முன்னால வாங்க ஐயா.
ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து நிற்காதீங்க. ஒருத்தர் பின்னாடி ஒருத்தரை கட்டி வாங்க, முன்ன வாங்க, அம்மா கொஞ்சம் இப்படி வாங்க, இப்படி வாங்க.
தண்ணிக்குள்ள மாட்டி.
நீங்கள் தான், உங்களுக்கு தான் வாங்கிக்கோங்க.
Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி 22-7-2025 செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் DrகணபதிENT காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், அரசு மருத்துவமனை நாகர்கோவில். அவங்க வீடு இருக்கிற தச்சநல்லூரில். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா. இது மட்டுமா? அவங்க இருக்கிறது யூசே குழம்பத்தில். உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே குழம்பத்தில். மற்றும் உயர் திரு காலஞ்சென்ற மாணிக்கவாசகம் பிள்ளை ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் மணிகண்டன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் திருக்கரங்குடி.
தக்காளி மட்டும்.
மற்றும் உயர் திரு விஜயரங்கன் அவர்கள் குடும்பத்தார்கள் பாண்டிச்சேரி. மற்றும் உயர் திரு காலஞ்சென்ற விசி தையல் பாக முதலியார் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் பிடிசி குமாரசுவாமி ஐயா, அட்வொகேட் பிடி திருமலையப்பன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் குருகண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் கீர்த்தனா அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குற வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. நீங்கள் ஆஸ்பத்திரியில் எதுவும் வரீங்க? யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊரு? ஆழ்வார் திருநகரியா? தினமும் உண்டு. என்ன பாட்டி பக்கத்து போயிட்டு வாடெல்லாம் சொல்லுங்க. ஆமாம், தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. குடிநீர் குடிச்சுக்கிடுங்க. 5 லிட்டர் கேன்ல எவ்வளோ நாளும். மூலிகை கஞ்சி இருக்குது. வெள்ளை போட்டு சீரகம் இஞ்சி மிளகு சுக்கு திப்படி போட்டு வாங்கிடுங்க. திருச்சி துறையூர்லேருந்து கொடுக்குறாங்க. வச்சிருக்கவா போய் நில்லுங்கண்ணே. ஆராய்ச்சி. ஓம் அகத்தி சாய் நம.
போதுமா? கத்திரிக்காய் ஊற்றவா? கத்திரிக்காய் கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, சாம்பார் இருக்கு, வாங்கிக்கோங்க.
மூலிகை கஞ்சி இருக்குமா, வாங்கிக்கோங்க. சாப்பாடு அந்த பக்கம்.
வாசல் அங்கே இருக்கியா?